Very good, very good. இங்க வரைக்கும் வரணும், டீச்சர் கிட்ட வரைக்கும். Very good, super, super, very good. Super, super, super. வாங்க, டீச்சர் கிட்ட வரைக்கும் வந்துருங்க பார்க்கலாம். Super, super, very good, very good. நல்லா கிளாப் பண்ணுங்க. Very good, super, super. Try பண்ணு. ஓகே. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிரையான்ஸை எடுக்க முடியல, அப்படிதானே? நீங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டீங்கல்ல? என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணீங்க? எப்படி எடுத்தீங்க?
முதல்ல கட்டை விரல் எடுத்து எடுத்து எடுத்தோம்.
ஃபர்ஸ்ட் கட்டை விரல் எடுத்தியா? நீங்க அபிஷேக்?
அதுக்கு அடுத்தது இந்த விரல்ல எடுத்துச்சு.
ஆ, அப்படின்னா ஈஸியா இருந்துச்சா? Okay, very good, very good. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அவங்க ரெண்டு பேருக்கும்.